திருவாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த பணவரவுகள் உண்டு ஹவுசிங் லோன் எதிர்பார்த்து பிஸ்னஸ் லோன் எதிர்பார்த்து பர்சனல் லோன் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிடும் பொலிட்டிக்கலில் இருந்து இருக்கிற புது ஸ்ட்ராட்டஜிலாம் க்ரியேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவீங்க வெளிநாட்டில் இருக்கிறவா படிச்சுட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு தான் இப்போ பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிவிடும் அதே சமயத்தில் எதிரி யார் நல்லவா யாருன்னு தெரிஞ்சிடும் பின்னாடி பேசுகிறதும் காதில் உட் கொழுந்துடும் எனக்கு மட்டும் ஏன் அப்படி அப்படி சில பேர் பார்த்துட்டிங்கன்னா ஓ அப்படியா அப்படின்னு ரொம்ப அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருப்பாள் என்னை போய் இப்படி பேசிட்டாங்களே நான் என்ன என்ன துரோகம் பண்ணேன் நல்லது தானே பண்ணேன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது இந்த மாதிரி ஸோ அந் அந்த லோ லெவலில் மைண்டை கொண்டு போகிறாருங்க அடுத்த லெவலில் மைண்டை கொண்டு போய் நிறுத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டாரே பகவான்றத மனசில் வச்சுட்டேன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும் துளாராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு